பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளன் நிகரற்ற பேரன்பாளன் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் திருப்பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கின்றோம். மென்மை மிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஒரு மனிதனுடைய ஈமானும் இஸ்லாமும் அழகானதாக ஆகிவிட்டால் அதற்கான கூலி பன்மடங்காக பெருக்கி கொடுக்கப்படும் என்பது மட்டுமல்லாமல் அவர்களின் கூலியை அல்லாஹ் ஒருபோதும் வீணாக்கிவிட மாட்டான். திருக்குர்ஆனிலே சூரத்துல் பக்கராவிலே நடுப்பகுதியிலே ஒரு வசனத்தின் மூலம் இறைவன் நமக்கு சொல்லி காட்டுகின்றான். ஒமா கான் அல்லாஹு லியுதிஅ ஈமானக்கும் என்ற இந்த திருக்குர்ஆனின் வசனத்தின் மூலம் அல்லாஹு தாலா ஒவ்வொரு மனிதனுடைய ஈமானும் அவருடைய இஸ்லாமும் அழகா அழகானதாக ஆகிவிட்டால் அதற்கான கூலியை அல்லாஹு தாலா ஒருபோதும் பாழாக்கிவிட மாட்டான். பர்ரா என்ற நபி தோழர் அறிவிக்கக்கூடிய ஒரு ஹதீஸில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வந்த ஆரம்பத்தில் அவர்களின் பாட்டனார்களின் வம்சாவழியினரிடத்தில் அல்லது அன்சாரிகளைச் சேர்ந்த அவர்களின் மாமன்மார்களிடம் வம்சாவளியினிடத்தில் தங்கியிருந்தார்கள். நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதினாறு அல்லது பதினேழு மாதங்கள் மட்டும்தான் பைத்துல் முகத்தஸை நோக்கி தொழுது வந்தார்கள். இருந்தாலும் தொழுகையில் தாம் முன்னோக்கி தொழும் திசை மக்காவிலுள்ள காபா ஆலயமாக இருக்க வேண்டும் என்பதே அவர்களின் விருப்பமாக இருந்தது. காபாவை நோக்கி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுத முதல் தொழுகை அசர் தொழுகையாகும். காபாவை நோக்கி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுத முதல் தொழுகை அசர் தொழுகையாகும். அவர்களோடு மற்றவர்களும் தொழுதார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சேர்ந்து தொழுதவர்களில் ஒருவர் அங்கிருந்து புறப்பட்டு வேறு ஒரு பள்ளிவாசலுக்கு அருகே சென்றார். அங்கே பைத்துல் முகத்தஸை நோக்கி தொழுது கொண்டிருந்த தொழுது கொண்டு இருந்தவரிடம், நான் இறைவனின் மீது ஆணையாக மக்காவை, அதாவது காபாவை முன்னோக்கி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரோடு சேர்ந்து தொழுதுவிட்டு வருகிறேன் என்று சொன்னார். உடனே மக்கள் தொழுகையில் அப்போதிருந்த நிலையிலிருந்தபடியே காபாவை நோக்கி திரும்பிக் கொண்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பைத்துல் முகத்தஸை நோக்கி தொழுது வந்தது யூதர்களுக்கும் ஏனைய வேதக்காரர்களுக்கும் மகிழ்ச்சியாகவே இருந்து வந்தது. தொழுகையில் தமது முகத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காபாவை நோக்கி திருப்பிக் கொள்ள ஆரம்பித்ததும் அவர்கள் அதை வெறுக்க ஆரம்பித்தார்கள்.
வேறொரு அறிவிப்பில் தொழுகையில் முன்னோக்கி தொழும் திசையான காபா மாற்றப்படுவதற்கு முன்னர் பைத்துல் முகத்தஸை நோக்கி தொழுத காலத்திலேயே சிலர் இறந்து விட்டார்கள், சிலர் கொல்லப்பட்டு விட்டார்கள். நாங்கள் அவர்களை பற்றி என்ன கூறுவது என்று அறியாதவர்களாக இருந்தோம். அப்போதுதான் திருக்குர்ஆனிலே இறைவன் இந்த வசனத்தை இறக்குகின்றான். வமா கானல்லாஹு லியுதிஅ ஈமானக்கும், உங்கள் ஈமானை அல்லாஹ் வீணாக்கிவிட மாட்டான் என்ற வசனத்தை அல்லாஹ் கூறினான் என்று ஹதீஸ் ஷரீஃபிலே காணப்படுகின்றது. இங்கே ஈமான் என்பது தொழுகையை குறிக்கிறது என்பதாக மேற்கூறிய ஹதீஸுக்கு விளக்கம் சொல்லப்படுகின்றது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய ஜீவிய காலத்தில் சமகாலத்தில் வாழ்ந்த சஹாபா பெருமக்களை அற்புதமான சொற்களை கொண்டும் பழக்க வழக்கங்களை கொண்டும் உறுதியான ஈமானை கொண்டும் வளர்த்தெடுத்திருக்கின்றார்கள். தொழுத நிலையிலே இருந்து கொண்டிருந்த சஹாபா பெருமக்களிடத்திலே ஓடோடி வந்து ஒரு சஹாபி சொல்லுகின்றார், அல்லாஹுவின் மீது ஆணையாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு கஅபாவை நோக்கி நான் தொழுது கொண்டு வந்தேன் என்று சொன்ன அந்த வார்த்தையை கேட்டவுடன் பைத்துல் முகத்தஸை நோக்கி தொழுது கொண்டிருந்த சஹாபா பெருமக்கள் அந்த தக்பீரையும் அந்த தஸ்பீகையும் விடாமல் அப்படியே தங்களுடைய உடம்பு திசையை நோக்கி கஅபாவை நோக்கி திரும்ப ஆரம்பித்து விட்டார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு சொல்லுக்கும் எத்தனை பெரிய உருவம் கொடுத்தார்கள் என்பதை சஹாபா பெருமக்களுடைய வரலாறு நமக்கு தெரிகின்றது. எனவே நமக்கு ஹிதாயத் என்னும் நேர்வழி என்னும் விலை மதிக்க முடியாத பொக்கிஷம் கொடுக்க வேண்டுமானால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமகாலத்தில் வாழ்ந்த சஹாபா பெருமக்கள் தங்களுடைய வாழ்க்கைகளை எப்படி நெறிமுறையோடு வாழ்ந்து அமைந்தார்களோ அவர்களை போன்று வாழ்ந்தால் நிச்சயமாக நமக்கு கிடைக்கும் ஹிதாயத் என்னும் பொக்கிஷம் நமக்கு கிடைக்கும். வயின் ஆமனு பிமிஸ்லி மா ஆமன்தும் ஃபக்கத் இஹ்ததௌ, அவர்களை போன்று நீங்களும் ஈமான் கொண்டால் உங்களுக்கும் நேரான வழி கிடைக்கும் என்ற திருக்குர்ஆனின் வசனத்துக்கேற்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை நெறிமுறைகளை தவறாமல் பின்பற்றி வாழக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம்மையும் வளர்ந்து வரக்கூடிய தலைமுறைகளையும் ஆக்கி அருள் புரிவானாக. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.